Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது. இந்த முதல் மாதத்தில் முதல் வாரத்தில் ஃபுல் வின்னிங் இருக்குது. எப்போவுமே ஒரு மாதத்தில் கண்டிப்பாக நாலு வின்னிங் வந்துடும். நான் இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது. சரி, ஏதோ கொடுத்துட்டேன். எல்லோரும் ப்ளே பண்ணி வின் பண்ணியிருந்தா சந்தோஷம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோவில் கமெண்ட் பண்ணார், ஜாயிண்ட் எப்படி பண்ணுன்னு கேட்டார். ஏன்னா இப்போ கமெண்ட் ஆஃப் பண்ணியிருக்கு. சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் ஜாயிண்ட் இருக்கும், ஜாயின் பட்டன். அதை கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டன் டைமண்ட் வரும். டைமண்டில் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த மெம்பர்ஷிப் ஒரு மாதம் வரும். ஒரு மாதத்துக்குள்ளே நான் இதில் கொடுக்கல கெஸ்ஸிங், நான் இந்த நோட்டில் கொடுக்க முடியாத கெஸ்ஸிங் அதில் கொடுப்பேன். ஸ்பெஷல் நம்பர் கொடுப்பேன், இந்த மாதிரி போஸ்ட் கொடுப்பேன். நான் வந்து ஷார்ட்கட்டு மெத்தடு அந்த மாதிரி கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஷார்ட்கட் மெத்தடெல்லாம் ஒரு சில டைம் நான் ஒர்க் ஆகும். எனக்கு ஸ்ட்ராங் வர வர நம்பரு நான் இந்த அட்டை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாள் அஞ்சு அட்டை வச்சு வீக்லி சார்ட் இயர்லி சார்ட் வச்சு ஸ்ட்ராங் நம்பர் இந்த மாதிரி போஸ்ட் கொடுப்பேன். நான் இந்த கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கெஸ்ஸிங் எடுத்தேன். சி போர்டில் ஜீரோ, ஏ போர்டில் ஜீரோ ஒன்று, பி போர்டில் ஆறு மட்டும் ஸ்ட்ராங் இருந்துச்சு. ஏழு கூட வந்துச்சு. நான் ஆறு ஸ்ட்ராங் வச்சுட்டேன். சரி, கெஸ்ஸிங் கொடுக்கும்போது ஏழு வச்சு கொடுத்தேன். ஏழு zero pass. A board, B board, C board, A B B C full winning B C. இந்த கெஸ்ஸிங் மட்டும் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்துருந்தேன்னா அவங்க ஃபுல் வின்னிங் எடுத்திருப்பாங்க. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம் வரும் சொன்ன வந்துச்சு. Mister Thozha channel.
L G சேனலில் பார்த்தீங்கன்னா காலையில் தான் வீடியோ கொடுத்தேன். ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, ஏழு கொடுத்தேன். எல்ஜி சேனலில் கொடுத்தேன். ஏ போர்டு ஒன்று, பி போர்டு ஏழு, நூற்றி எழுபது கொடு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு நூற்றி எழுபது. ஏபி எழு பதினேழு. ஆறு பத்து இருபத்தஞ்சி, பிடி ஜீரோ இருபத்தி மூணு. ஏ போர்டு ரெண்டு ஜீரோ, பி போர்டு ரெண்டு ஒன்பது, சி போர்டு ரெண்டு ஆறு, ஆல் போர்டு ரெண்டு ரெண்டு பி போர்டில் இருக்குது. அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஜீரோக்கு ரெண்டு பார்க்கலாம். ட்ரிபிள் டூ கூட வரலாம். போன வருஷம் பம்பர் பிஆர் நூற்றி ஓணம் பம்பர் தான் ஓணம். அதாவது ட்ரிபிள் டூ வந்துச்சு ரிசல்ட்டு. டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபது ஜீரோ ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. இந்த அஞ்சு நம்பர்லேயே வந்துடும். சப்போர்ட்க்கு இந்த நம்பர் நம்பர் கம்மியாக இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. Single board all board two digit A B C A triple two இரநூத்தி இருபத்தி ஆறு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு ஜீரோ இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. Box. All the best friends. கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு வின்னிங் வரட்டும். வாழ்த்துக்கள்.